சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதை பாருங்க, பார்க்குறவங்கள நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? இவ கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக வீட்டோட இருக்க சொல்லுங்க. இவ வண்டி எடுத்துக்கிட்டு சுற்றினா ஊர்க்காரங்க எல்லாரும் நம்மளை தப்பாக பேசுவாங்க. இந்த மாயா வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பத்மா. என்ன பத்மா இப்படி பேசிகிட்டு இருக்க? மாயாவோட அப்பா ஆசையாக அவளுக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. மாயா அங்கே வண்டி ஓட்டியிருப்பாளா இருக்கும், இங்கே ஓட்டினா என்ன தப்புன்னு கேட்குறாங்க மணிவண்ணன். ஆமாம் மாமா, பொண்ணு இதைத்தான் செய்யணும், பையன் இதைத்தான் செய்யணும்னு வேறுபாடு எதுவும் இல்லையே. இந்த காலத்தில் எல்லாருமே எல்லாம் சமந்தானுங்கிறாங்க சீனு. ஜானகி சொல்கிறாங்க, ஆமாங்க சீனு சொல்கிறது சரிதானே. பொம்பளை பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நாளும் தெரிஞ்சுக்கணும், வெளியில எல்லாம் போயிட்டு வரணும், எல்லாம் கற்றுக்கணும்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களங்கிறாங்க ஜானகி. அண்ணி அதெல்லாம் சரிதான், அதுக்காக பொம்பளை பிள்ளைங்க வெளியில் வண்டி எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும்? ஆனால் இந்த காலத்துலேயும் பொம்பளைங்க வண்டி ஓட்டி பழகுனதுனால ஆம்பளைங்க ஓட்டுற வண்டியை விட பொம்பளைங்க ஓட்டுற வண்டி தானே அதிகமாக விற்கிதுங்கிறாங்க சிவா. பெரியப்பா, நம்ம குடும்பத்தில் இல்லாத பழக்கம் தானே எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு நீங்கள் தடை போட மாட்டீங்கன்னு தெரியும் பெரியப்பா. ஊருக்கே ஒரு உதாரணமாக இருந்திருக்கிறீங்க. பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பையும் செஞ்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு பொண்ணை இந்த அளவுக்கு வேண்டான்னு சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியுங்கிறாங்க ஜானகி. இங்கே பாருங்கண்ணா, என்னதான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளைன்னா அடக்க ஒடுக்கமாக இருக்க மாட்டாமா, இவ அடக்க ஒடுக்கமாகவே இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க பத்மா. ஏ முதல்ல நீ அடக்க ஒடுக்கமாக இருக்கிறியான்னு கேட்குறாங்க மணிவண்ணன். பார்வதியும் பத்மாவுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட சிவராமன், இங்கே பாரு, மாயா ஒன்றும் உன்னைய மாதிரி குடும்பத்தை பிரிக்கணும்னு நினச்சதில்லை தெரியுமா, பேசாமல் அமைதியாக இருக்கணும் பார்த்துக்கோங்கிறாங்க. இவளை இப்படியே விட்டீங்கன்னா நம்ம ஊர் வழக்கத்தையே மாற்றிடுவா, விடாதீங்கிறாங்க பத்மா. இதை பாருங்க பெரியப்பா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ஊரில் மட்டும்தான் பொண்ணுங்க இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறாங்க. பொண்ணுங்க படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த ஒரு நாட்டிலையும் பொண்ணுங்க வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சட்டம் வந்துச்சுன்னா அப்போ பொண்ணுங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கலன்னு அர்த்தம். அந்த மாதிரி சுதந்திரம் எப்போ கிடைக்குதோ அப்போ பார்த்துக்கலாம். உங்களுக்கு இது பிடிக்கலைன்னா நான் கொடுத்துட்றேன் பெரியப்பாங்கிறாங்க மாயா.
பத்மா
ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கண்ணே, அவளை வண்டி ஓட்டக்கூடாதுன்னு திருப்பி கொண்டு கொடுக்க சொல்லுங்கிறாங்க பத்மா. ரகுராம் பேசாமல் அமைதியாக எழுந்துருச்சு. இதை பார் பத்மா, அவங்க அப்பா அவளுக்கு வண்டி ஓட்ட சொல்லி வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு. அதை தடுத்து நிறுத்துகிற உரிமை எனக்கு கிடையாது. அதுக்கு முன்னாடி அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. மாயா என்ன செஞ்சாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. அவள் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு முடிவெடுக்க வேண்டியது அவள் புருஷன் சீனு தான். அதனால் இனிமேல் நீ என்கிட்ட அவளை பற்றி எதுவும் சொல்லாதேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ரகுராம். பார்த்தீங்களாமா, மாமாவே சொல்லிட்டாங்கல்ல, இனிமே மாயா விஷயத்தில் நான் தான் முடிவெடுப்பேங்கிறாங்க சீனு. என் பொண்டாட்டி வண்டி ஓட்டுறதுல எனக்கு சந்தோஷம்தான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மாயா வண்டி ஓட்டுட்டுங்கிறாங்க சீனு. ஆமாம்மா, என்னோட மருமக வண்டி ஓட்டுறதுல எனக்கு பெருமை தான் சொல்கிறாங்க மணிவண்ணன். பாத்தியாக்கா, வீட்டில் எல்லாருமே மாயா பக்கம் தான் பேசிகிட்டு இருக்காங்க. மாயா வண்டி ஓட்டுறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சீனுமே சொல்லிட்டான். இதுக்கப்புறம் நீ இனிமே இதை பற்றி வள வள வளன்னு பேசிட்டு வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்காம போய் அவரவர் வேலை என்னமோ அதை பாருங்கன்னு சொல்கிறாங்க சிவராமன். மகாலிங்க மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஓஹோ இவளை வண்டி ஓட்டக்கூடாதுன்னு கட் பண்ணணும்னு நினச்சா இவன் என்னடான்னா வண்டி, அது புது வண்டி வாங்கி ஓட்ட போறியா, பிரேக் ஒயரை கட் பண்ணி உன்னை மேலே அனுப்ப போகிறேன் பாருன்ட்டு போகிறாங்க மகாலிங்கம். சீனு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு மாயா செல்லுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. மாயா செல் அடிச்சுட்டே இருக்கு. மாயா வெளியில் போயிட்டாங்க. அப்போ தான் சாரு பார்க்குறாங்க, என்னது மாயா செல் அடிச்சுட்டே இருக்கு, மாயா ரெஸ்ட் ரூமில் இருப்பா போல இருக்கு, அது என்னென்னு நம்மளே அட்டன் பண்ணி பேசலான்னு சீனு கூப்பிட்டுருக்காங்க. சாரு போய் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன சீனு சொல்லுங்கிறாங்க. சீனு மாயா தான் நினச்சிக்கிட்டு, ஏ பொண்டாட்டி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, இவ்வளவு நேரமாக நான் ஃபோன் பண்ண எடுக்கலைங்கிறாங்க. என்ன விஷயம் அதை சொல்லுன்னு கேட்குறாங்க சாரு. புது கிளைண்ட்டு ஒரு பார்ட்டி கூட்டிகிட்டு வந்தார், குடிக்க சொல்லி சொல்கிறாரு, நான் வேண்டான்னு தான் சொன்னேன், சரி எதுக்கும் உன்கிட்ட கேட்கலான்னு தான் கேட்குறேங்கிறாங்க சீனு. ஆஹா இது அருமையான ஐடியாவாக இருக்கே, இவனை குடிக்க வச்சு இவன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னை கெடுத்துட்டான்னு சொல்லி பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிடலாம் அப்படின்னு சாரு ஒரு கணக்கு போடுறாங்க. இவங்கோட சேர்றதுக்கு இதுதான் சரியான வழி. இதை பார்ச்சின்னு இந்த ஒரே ஒரு தடவை தான் நீ குடிக்கணும், சோசியல் மீடியா மாதிரி லேசாக குடிச்சிட்டு வரணும், அதிகமாக குடிச்சிடாத அப்படின்னு கண்டிஷன் போடுற மாதிரி ஓட்டுக்கிட்டு இருக்கிறாங்க சாரு. சாரு நீ ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சீனு கேட்கும். இதை பார் சீனு, நான் சொன்னேங்கிறக்காக நீ அதிகமாக குடிக்கக்கூடாது, அளவாக தான் குடிச்சிட்டு வரணும். மாயா நீ ஏன் சொன்னதுக்கப்புறமா நான் என்ன அளவுக்கு அதிகமாக குடிக்க போகிறேன், அளவோடு தான் குடிப்பேன், ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குது மாயா, சரி ஃபோன் வைக்கிறேன்ட்டு வைக்கிறாங்க. சாரு மாயா ஃபோன்லேருந்து பேசி முடிச்சுட்டு முதல்ல கால் லிஸ்ட்டை டெலீட் பண்ணணும்னு பண்ணி வச்சிடுறாங்க. சாரு அவங்க அப்பா மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி, அப்பா சீனு குடிக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டான், அவன் குடிக்கிறதுக்கு நான் பர்மிஷன் கொடுத்துட்டேங்கிறாங்க. ஏமா சாரு சீனு எதுக்கு உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டான்னு கேட்குறாங்க மகாலிங்கம். அப்பா மாயா ரூமில் மாயாவோட ஃபோனு ரொம்ப நேரமாக ரிங் ஆகிட்டே இருந்தது. சரி யார் தான் போய் பார்க்கலான்ட்டு நான் போய் ஃபோன் எடுத்து பார்த்தா சீனு தான் மாயாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். நானும் மாயாவோட குரலில் தான்ப்பா பேசினேன், அவரும் என்னைய மாயான்னு நம்பிட்டு எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு என்கிட்ட பர்மிஷன் கேட்டாருங்கிறாங்க. ஓ அப்படியா விஷயம். மாயா குரலில் பேசி அவரை குடிக்க சொல்லிட்டேன், குடிச்சிட்டு அவர் வரப்போறாரு, அவர் வந்ததுக்கு அப்புறமா அவர் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாருன்னு நான் எல்லாத்தையும் நம்ப வைக்க போறேன்ப்பாங்கிறாங்க சாரு. சூப்பர்மா இப்பதான் நீ என் பொண்ணுன்னு நிரூபிச்சிருக்கேங்கிறாங்க. அப்பா இது தப்பு இல்லையா அப்படின்னு சாரு கேட்கவும், இது தப்பே கிடையாது, நம்மளுக்கு வேணும்னா என்ன வேணாலும் செய்யலாம், இதை வச்சு நானே ஒரு பிளான் பண்ண போறேன், நீ கொஞ்சம் வெளியில வாங்குறாங்க. மகாலிங்கம் கூப்பிட்டதும் சாருவும் சரின்ட்டு வெளியில வராங்க. சாரு வெளியில வந்து மகாலிங்கத்தை பாக்குறாங்க. அப்பா என்னது மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த கெட்டப்ல வந்திருக்கீங்கிறாங்க. ஆமாம்மா, மாயாவை போட்டு கொடுத்து வீட்டுல பழி வாங்கலான்னு நினைச்சா அவ என்னடானா அதுல இருந்து தப்பிச்சு நம்மளை போட்டு கொடுத்துட்டா. அதுதான் இந்த தடவை அவளை பிரேக் ஒயரை கட் பண்ணி விடலான்னு வந்திருக்கேன். யாராவது பார்த்தா என்னப்பா பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க சாரு. யாரும் பார்க்க மாட்டாங்க, அப்படியே பார்த்து கேட்டாலும் பைக் சர்வீஸ்க்கு வந்திருக்கிறதா நான் சொல்லி சமாளிச்சிடுவேம்மா. பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுட்டு சீனு குடிச்சிருக்கான்னு மாயாவுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன். சீனு பார்க்கறக்காக வண்டி எடுத்துக்கிட்டு அவளும் வேகமாக போவா. போகிற வழியில ஏதாவது ஒரு வண்டியில் அடி விட்டு செத்து போயிடுவாமா. நீங்கள் போட்ட பிளான் சூப்பர், அந்த மாயா மொத்தமாக போய் சேர்ந்துட்டான்னா சீனுவை என் வழிக்கு கொண்டு வந்துடுறேன்ப்பா, அதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்கிறாங்க சாரு. சரிப்பா நீங்கள் சீக்கிரமாக அந்த ஒயரை கட் பண்ணிட்டு போங்க, நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சாரு எதுவும் தெரியாத மாதிரி உள்ளே போகிறாங்க. ஆஹா நம்ம நினைக்கிறது ஒன்றா இருந்தாலும் நடக்கிறது ரெண்டாவில் இருக்குது. இந்த பிரேக் ஒயர் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அவன் இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு போய் ஏதாவது ஒரு மூலையில் அடிபட்டு சாகணும்னு நினச்சிட்டு போகிறாங்க சாரு. இங்கே மகாலிங்கம் பிரேக் ஒயரை கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாயா இன்னும் சீனுக்கிட்ட இருந்து ஃபோன் வரலையே, எதனால? கடையில் ஒரு வேளை வேலை அதிகமாக இருக்குமா இல்லை டெலிவரி கொடுக்க போயிருப்பானா என்னன்னு தெரியல. ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானே, ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்ன செய்யலாம்? சரி கடைக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு மாயா கடைக்கு ஃபோன் பண்ணி மேனேஜருக்கு கிட்ட கேட்குறாங்க.
சீனு கடையிலையான்னு கேட்குறாங்க. இல்லை, ஒரு கிளைண்ட்டை பார்க்கறக்காக அவங்க வெளியில் அப்போவே கிளம்பி போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஏன் மேடம் இன்னும் சார் வீட்டுக்கு வரலையான்னு மேனேஜர் கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் ஃபோன் பண்ணேன் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு, அதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக கேட்ட, வேற ஒரு காரணம் இல்லைன்னு சொல்லி மாயா சமாளிச்சுட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. குழப்பத்தோடவே இருக்காங்க. சீனு இது வரைக்கும் ஃபோன் பண்ணாமல் இருக்க மாட்டானே, என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மகாலிங்கம் ஃபோன் பண்ணி மாயாவை வர வச்சிடுறாங்க. மாயாவும் வண்டி எடுத்துக்கிட்டு அவசரமாக கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கமாக சீனு தட்டு தடுமாறி வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த சாரு, ஆஹா நாம நினச்சது நடக்க போகுது, மாயா வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, எங்கேயாவது ஒரு பக்கம் போய் அடிபட்டு சாகத்தான் போறா, அதுக்குள்ளேயே நம்ம சீனுவை பயன்படுத்திக்கணும்னு நினச்சிக்கிட்டு சீனு உள்ளவா அப்படின்னு சொல்லி சாரு தலையில முக்காட்டை போட்டுட்டு மாயா மாதிரி பேசி கொடுத்துட்டே அப்படியே சீனுவை அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
மாயா
நீ கொஞ்சமாக தான் குடிச்சிட்டு வர சொன்னேன், என்ன செய்யறது, என்னோட கிளைண்ட்டு குடி குடின்னு சொன்னாங்களா, நானும் சரி கொ ஒரு நாள் தானே குடித்தா என்ன தப்பு அப்படின்னு நினச்சிட்டு உங்ககிட்ட தான் பர்மிஷன் கேட்டேனால அதனால கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு மாயாங்கிறாங்க. பரவாயில்ல சீனு மாமா, நீங்கள் தடுமாறதை பார்த்தா விழுந்துருவீங்க போல இருக்கு, சரி போய் பாங்க படுத்துக்கோங்கன்னு சொல்லி சாரு கைப்பிடிச்சு தாங்களா கூட்டிகிட்டு போய் சீனுவை படுக்க வைக்கிறாங்க.
சரி
மாமா என்னையே நீங்கள் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, உங்கள் மேலே எவ்வளவு அன்பு பாசமெல்லாம் நான் வச்சுருக்கேன், ஆனால் நீங்கள் மாயாவை தான் நினைக்கிறீங்களே தவிர என்னை பற்றி ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்க மாட்டேங்கிறீங்களேன்னு ரொம்ப கேவலமாக நினைக்கிறாங்க சாரு.
மாயா
வீட்டுக்கு ஒரு வண்டி வந்துட்டு போனதை பார்த்தா மாயா, என்னது ஏதோ ஒரு வண்டி ஒன்று வந்துட்டு போகுது, அதுலேருந்து யார் வந்திருப்பா, ஒருவேளை சீனு இந்த வண்டியில தான் வந்திருப்பானா, சீனுவை கொண்டு வந்து விட்டது யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே மாயா யோசிக்கிறாங்க. சரி ஒருவேளை ரூமுக்கு வந்திருப்பானோ, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு வண்டியை மறுபடியும் நிறுத்திட்டு உள்ளே வராங்க. வந்து பார்க்கும்போது சாரு மேலே ஒரு சந்தேகமாகவே இருக்குது. அவளை பற்றி நம்ம ஏன் நினைக்கணும், ஆனால் நமக்கு இன்னும் சீனு வரலையேங்கிற கவலை தான், சீனுவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தா சாரு ரூமில் தான் சீனு இருக்காரு. சாரு ஆசை கனவுகளோட சீனு மாமா நீங்கள் எனக்கு கிடைக்க மாட்டீங்களான்னு நான் எவ்வளவு நாள் ஏக்கமாக இருந்தேன் தெரியுமா, ஆனால் இன்னைக்கு தான் அதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைச்சிருக்கு. மாயா கண்டிப்பாக வண்டி எடுத்துக்கிட்டு போய் எங்கேயாவது ஏதாவது ஒன்றில் முட்டி மோதி இறந்துடுவா, அதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கு இடையில எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் தான் கணவன், நான் தான் உங்களுக்கு பொண்டாட்டி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கான வழி என்னவோ அதை தான் யோசிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு சாரு ரொம்ப ஒரு மோசமான எண்ணத்தோட நோக்கத்தோடவும் சீனு பக்கத்தில் நெருங்குறாங்க. முத்தம் கொடுக்கலான்னு போகும்போது மாயாவுக்கு சந்தேகம் வந்து சாருவோட ரூம் எட்டி பார்க்குறாங்க. அங்கே சாரு சீனு ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் இருக்கிறத பார்த்ததும் சாரு அப்படின்னு சத்தம் போட்டு கோவத்தில் கத்துறாங்க.
கோ
அந்த சத்தத்தை கேட்டதும் சாரு பயந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. அச்சச்சோ, இவ இன்னும் இங்கே தான் இருக்காளா, இவ வெளியில போகலையா, இவ வண்டி எடுத்ததை நான் பார்த்தனே, எங்கள் அப்பாவும் ஒயர் கட் பண்ணி விட்டாரு, இவ வண்டி எடுத்துக்கிட்டு சீனுவை தேடி போயிருப்பான்னு நினச்சா இவ என்னடானா இங்கே நிற்கிறாளே, இப்போ கையும் களவுமா பிடிச்சிட்டாலே இவகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சாரு பிதுக்கு பிதுக்குன்னு முழிக்கிறாங்க. மாயாவுக்கு வந்த கோபத்துக்கு சாருவை போனதும் கையை பிடிச்சி இழுத்து தர தரன்னு தள்ளிட்டு பலார் பலார்னு கண்ணை வேங்குற அளவுக்கு நல்லா அடி கொடுக்குறாங்க.
என்னடி
என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மாயா கேட்கவும், மாயா நான் தெரியாம பண்ணிட்டேங்கிறாங்க. எது இது தெரியாம பண்ற வேலையா இது? ஆமா சீனு குடிச்சிட்டு வந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க. அது தெரியல மாமா தடுமாறிட்டு வந்தாரா, சரி இதுதான் அவங்க ரூம்பாக இருக்கணும்னு நான் இப்போதான் மாயா கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சேன், அவர் விழுந்துருவாரேன்னு படுக்க வச்சதில் தான் அவர் என் கையை பிடிச்சி இழுத்துட்டாரு, அதனால அவர் மேலே சாயும்படி ஆகிப்போச்சு, நீ பார்க்கும்போது அதை தப்பாக தெரிஞ்சிருக்கு, நான் தப்பாக நடந்துக்கலைங்கிறாங்க சாரு.
மாயா
திரும்பவும் சாருவா அடி அடி நடித்து வெளிச்சு வாங்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க சாரு, இதை பார் மாயா, சீனு பண்ணினது தப்பு, நான் இப்போவே அத்தையும் சித்தியும் கூப்பிட போறேன் தெரியுமா, அவரு நீயும் நினச்சி என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணினாருங்கிறாங்க சாரு. இதை கேட்டதும் மாயா மறுபடியும் பலாருன்னு அரைகிறாங்க. சரிடி அத்தையும் சித்தியும் கூப்பிடு, இப்போவே நியாயத்தை கேட்கலாங்கிறாங்க.
அதுக்கு
அதுக்கு முன்னாடி பெரியப்பாவையும் பெரியமாவையும் கூப்பிடுறேன், என்ன நடக்க போகுது பார்க்குறியா அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. அப்போது மாயா கூப்பிட்டே பார்க்குறாங்க. பெருமா பெருமா இங்கே வாங்களேன் அப்படின்னு கூப்பிடும்போது அப்போ சாரு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடு மாயா, தப்பாக நினச்சிக்காத.
சீனு
மாமா என்கிட்ட ஒட்டி உரசனதும் என் மனசு மாறிடுச்சு. அவர் மேலே நான் ஆசை வச்சதும் அன்பு வச்சதெல்லாம் உண்மைதானே. அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இடையில நீ வந்ததுனால தான் எங்கள் கல்யாணம் நடக்காமல் போச்சு.
சாருவோட வண்டவாளம் தண்டவாளம்.